TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
யூகேயிலிருந்து வருகை தந்திருக்கின்ற லிங்க ஜோதி அண்ணா அவர்களிடம் கேட்போம். லிங்கஜோதி அண்ணா, நீங்கள் கனகாலமாக இந்த செயற்பாட்டில் இருக்கிறீங்க. ஐநா உங்களுக்கு ஒரு புதிய தளம் அல்ல. இங்கு நீங்கள் கதைக்கக்கூடிய விடயம் என்னவாக இருந்தது? முக்கியமாக யூகே என்கின்ற நாடு கோகுரூப் கண்ட்ரி, இணைத்தலைமை நாடுகளில் அங்கம் வகித்து பென் ஹோல்டராக இருக்கும் போது உங்களுடைய வகிபாகம், அதாவது யூகேயில் வாழ்ந்து வருகின்ற புலத்தில் வாழ் மக்களுடைய வகிபாகம் என்னவாக இருக்க வேண்டும்? எவ்வாறு நீங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாக எவ்வாறு இந்த பென் ஹோல்டர்ஸ் எப்படி அந்த பேனாவில் தமிழர்கள் என்று அங்கே பதிவு பண்ண வேண்டும், அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யூகேயில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு கருத்தாக நீங்கள் இதை சொல்ல முடியுமா?
ஆமாம், நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. நான் ஆரம்பத்திலே சொல்ல விரும்புவது என்னவென்றால், மாறிக்கொண்டிருக்கும் உலகத்திலே, இந்த பூகோள அரசியலிலே நாங்கள் தொடர்ந்தும் ஐக்கிய நாடுகளை மாத்திரம் நம்பி எங்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்ற பொருளிலே நான் ஒரு 2 நிமிஷம் உரையாற்ற விரும்புகின்றேன். நேற்று சகோதரி இலங்கையிலே இருந்து வந்திருக்கின்ற சட்டத்தரணி, என்னுடைய இன்டர்நெட் ஃப்ரெண்ட், அவ ஏன் உள்நாட்டு பொறிமுறை செல்லுபடியாகாது என்ற விஷயத்தை இந்த கலந்துரையாடலிலே சொல்லியிருந்தார். நான் அதை திருப்பி சொல்ல விரும்பவில்லை. அவர் சொன்ன கருத்துக்களை ஒரு சட்ட தரணி என்ற முறையிலே நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சாதாரணமான மக்களுக்கு இருக்கின்ற செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் மற்ற எங்களுடைய ஜுடிஷியரியின் இண்டிபெண்டன்ஸை பற்றி எல்லாம் இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்களுக்குள்ளே இருக்கலாம். அவ அதை நல்ல முறையிலே கையாண்டிருந்தார். நான் அதில் இருந்து ஒரு எக்ஸ்டென்ஷனாக வெளிப்படையாக மேலும் சொல்ல விரும்புகிறது என்னென்றால், நான் நாடு கடந்த அரசாங்கத்தின் மனித உரிமைகள் அமைச்சராக இருந்த பொழுது ருத்ரகுமாரன் அவர்களும் ஒரு சட்டத்தரணி, நான் சொல்லியிருந்தேன், நாங்கள் காலத்தை தாமதித்து எங்களுக்கு இருக்கின்ற ஆவணங்களையும் எவிடன்ஸையும் வலுவிழக்கச் செய்து ஸ்டே, அதாவது ஆரிய கஞ்சி வழங்க முடியும். எங்களுக்கு இசைப்பிரியாவினுடைய வீடியோ டேப் வந்தால் அது வந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்க வேண்டும். இதுகளை நாங்கள் தாமதித்து கொண்டு போகிறபடியினால் இது வந்து உலகத்திலே அதுக்கு இருக்கிற பவர், அந்த வலு கொஞ்சம் குறைய துவங்கிவிடும். என்னுடைய கருத்து என்னவென்றால், நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலே இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற விழிப்புணர்வை உருவாக்குகின்ற முயற்சிகள் எல்லாம் ஒரு பக்கத்திலே தொடர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, நாங்கள் சட்டவாளர்கள் என்ற முறையிலே ஐசிசி, ஐசிஜேயிலே நாங்கள் இண்டைட்மெண்ட் கொண்டு வரலாம். நான் இதிலே ஒரு சிறப்பு சட்டத்தரணி. ஒரு பிழையான கருத்து தமிழ் மக்கள் மத்தியிலே உருவாகி இருக்கின்றது. அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நான் இதை இப்பொழுது உங்களுக்கு முன்னிலையிலே வைக்கிறேன். இங்கு சட்டம் தெரிஞ்சவர்கள் இருக்கிறபடி அதை மேற்கொண்டு அவர்களும் இதை ஆராய்ச்சி செய்யலாம். ஜெனீவா புரோட்டோகால் 67இன் படியும் ஒரு வோ கிரைம்ஸ் ட்ரைபியூனலை வந்து கட்டாயம் ஒரு நேஷன் ஸ்டேட் தான் செட்டப் பண்ண வேண்டும் என்று அல்ல. ஒரு ப்ரெஷர் குரூப், ஒரு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு காத்திரமான ஒரு குரூப் வந்து அதை முன்மொழியலாம். ஆனால் அதை வழிமொழிகிறதுக்கு ஒரு அரசாங்க சார்பான ஒரு அரசாங்கத்தினுடைய ஸ்பான்சர்ஷிப் எங்களுக்கு தேவைப்படும். அந்த வழியிலே நாங்கள் எங்களுடைய மனித உரிமை மீறல்கள், தமிழ் ஈழத்துக்கு எதிராக நடாத்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள், எத்னிக் ஜெனோசைட், இதுகள் எல்லாவற்றையும் 2009ஆம் ஆண்டு மே மாதம் நடந்தது. இதுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஐசிசி, ஐசிஜேக்கு பாரம் கொடுக்க இயலும். எங்கள்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை பற்றி நேற்று என்னோட பக்கத்தில் இருக்கிற சகோதரர் சொல்லியிருந்தார். இது வந்து சிவில் எவிடன்ஸா, கிரிமினல் எவிடன்ஸா? சிவில் எவிடன்ஸ் என்றால் எங்களுடைய எவிடன்ஸ் வந்து ஒரு பேலன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டியில் தான் நாங்கள் காட்ட வேணும். கிரிமினல் எவிடன்ஸா பியாண்ட் ரீசனபிள் டவுட். ஆனால் நான் இந்த சட்டக்கோவைகளை ஆராய்ச்சி செய்ததின் படி இது வந்து ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கின்றது. ஏனென்றால் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெண்டபடியாக ஐசிசி வந்து flexible approach, they are applying the law of evidence with certain flexibility. அப்போ நிச்சயமாக ஐசிசிக்கும் ஐசிஜேக்கும் நாங்கள் இண்டைட்மெண்ட்டை கொண்டு வர இயலும். இப்போ கிட்டத்தட்ட 16 வருஷம் போயிருக்குது. ஆனால் கொலைகளுக்கு வந்து ஸ்டாட்யூட்டரி பார் இல்லை. இப்போ யூதர்கள் வந்து நாட்சியிலே எத்தனை வருஷத்துக்கு பிறகு கூட கைது செய்து தூக்கில போட்டார்கள். ஏனென்றால் இப்போ இலங்கையிலே இருக்கிற வோ கிரிமினல்ஸ், ஷவேந்திர சில்வா, கோத்தாபாய மஹிந்த ராஜபக்ச, ஃபொன்சேகா, இவர்கள் எல்லாம் இயற்கையாக மரணமடைய தேவையில்லை. அவர்களை நாங்கள் சதாம் ஹுசேனுக்கு நடந்த மாதிரி அவர்கள் செய்த குற்றத்திற்கு ஜஸ்ட் டெசர்ட்ஸ், குற்றம் தண்டனை குற்றத்துக்கு ஜஸ்ட் டெசர்ட்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்க வரும். அப்ப நாங்கள் ஐசிசி ஐசிஜேக்கு இந்த மேட்டரை கொண்டு போகிறது நான் நாடு கடந்த அரசாங்கத்தில் இருக்கைக்குள்ள பெரும் முயற்சி எடுத்த நான். துரதிருஷ்டவசமாக அங்கே ஒரு மாற்றுக்கருத்து நிலவி கொண்டிருந்தது. அது என்னென்றால், இது தனிப்பட்ட ஒரு குழுவால் அந்த முதலாவது படியை தாண்டி போயிடாது என்று. நான் அதுக்கு எதிர்வினையாக பல விஷயத்தை சொல்லியிருக்கேன், அப்படி நாங்கள் செய்யலாம் என்று. அதை இங்கே இருக்கிற எல்லோரும் மனதில் எடுக்க வேண்டும். நீங்கள் இந்த ட்வின் அப்ரோச்சை எடுங்கள். ஒன்று, உங்களுடைய ஆதங்கத்தை இங்கே வந்து சொல்லுகிறீர்கள், ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றும் எங்களுக்கு செய்தில்லை, நாங்கள் எங்களை ஒரு செவிலி தாயை நடத்த தாயங்களை நடத்துகிற மாதிரி, அதாவது like a step mother treating her step children, they are treating us. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏனென்றால் இந்த 195 நாடுகள் தான் யுஎன்ல இருக்கணும். அவைகள் தான் பிள்ளைகள். நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட வளர்ப்பு பிள்ளைகள், அதுக்கு கீழே இருக்கிற நிலைமையில தான். எக்கோசக்கோவில் கூட நாங்கள் இல்லை. நாங்கள் ஒரு எந்த விதமான ஒரு லீகல் ஸ்டாண்டிங்கும் இல்லாத ஒரு என்ஜிஓவில் இருக்கிறோம். என்றபடியாக நாங்கள் அவையில ப்ராப்பரான பிள்ளைகளோடு எங்களை சமனா பார்க்க சொல்லி ஐக்கிய நாடுகளை கேட்கிறோம். இதுக்காகத்தான் நாங்கள் ஆல்டர்னேட்டிவ் ரெமடிஸை பார்க்கிறோம். மற்றது இன்னும் ஒன்று, எங்களுக்குள்ளே ஒற்றுமையான கருத்து இருக்க வேணும். We must speak in one voice. We must speak and act in unison. We should not express our dissent in public. If there is anything that is within us, there is conflict, let us iron it out amongst ourselves. That is the best way to carry this struggle forward. And I don't want to, this is a fallacy. If anybody thinks நாங்கள் அடுத்த சமுதாயத்துக்கு இதை, அடுத்த சந்ததிக்கு இதை கொடுக்க போகிறோம், இந்த போராட்டம் தொடங்க போகிறோம், தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறன்றதை நான் கடைசி வரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எங்களுடைய சந்ததியின் காலத்திலே நாங்கள் பாராளுமன்ற அரசியலிலே இருந்து விலகி ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்ததற்கான ஒரு வலுவான காரணம் இருந்தது. அது நான் நேரம் எடுக்கவில்லை அதை விளக்கம் படுத்துறது, உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டுத்தான் இருக்கு, சாகவில்லை. என்றபடியால் நேற்று நிஷா சொன்னா, சரியான கருத்தை சொன்னா, உண்மையிலே எனக்கு இது ஆயுதம் தூக்கத்தான் விருப்பம் இல்லை, அப்படித்தான் எனக்கும் இருக்கு. ஆனா அதை மனதில் வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி எங்களை குறிக்கோளை அடைய போறோம்ன்றதுக்கு தொடர்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்கெங்கே இந்த ஓட்டைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வடிவ ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவர் உங்களோட எக்ஸ்பர்டீஸுக்குள்ள லோயர்ஸ் விதமாக நாங்கள் பார்ப்போம், வேறு டிப்ளமேட்டிக் மைண்ட் செட்ஸ் இருக்கிறார்கள் வேறு விதமாக பார்ப்பீங்க, டெவலப்மெண்டல் அப்ரோச்சில் இருக்கிறார்கள் வேறு விதமாக பார்ப்பீங்க. இப்போ வடக்கு கிழக்கை டெவலப் பண்ணி செப்பரேட்டான என்டிட்டியாக கொண்டு வர்றதுக்கான முயற்சி, இதெல்லாம் நீங்கள் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் நாங்கள் எம்ப்ளாய் பண்ணணும். அந்த அல்டிமேட் ஒப்ஜெக்டிவ் என்னென்றால் நாங்கள் சிங்கள இனத்தை நம்பவில்லை. We will go it alone. From 1977, SJV Chelvanayakam has made it absolutely clear the partings of the way have come. We cannot no longer coexist with the Sinhalese. Right? That is the bottom line. We all have similar attitude. Let us work in unison. Let us work together. Let us march forward. It's only one direction we are going to march, march forward and look at different avenues to bring justice to our people. And also there is something called remedial justice. When you ask me to speak in English, I will go into much more technicalities about what is remedial justice under the international law and how we can employ the strategy through remedial justice to make UN take note of us. Thank you very much.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.